10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
பாஜக தலைவர் அண்ணாமலை விவரம் தெரியாதவர் என்று அமைச்சர் Duraimurugan கடுமையாக விமர்சித்துள்ளார். வேலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதயம் உள்ளவர்கள் அனைவரையும் அழுக வைத்து உருக வைத்த சம்பவம் Wayanad நிலச்சரிவு. வயநாட்டில் நடைபெற்ற நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்கவில்லை என்றால் பிரதமர் மோடியிடம் இருக்கிறது இதயமா அல்லது கல்லா என்பது தெரியவில்லை. மேற்கு தொடர்ச்சி மலையை மத்திய அரசு சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்க இருப்பது நல்லதுதான். பிரதமர் மோடி Wayanad விஷயம் குறித்து இன்னும் பேசாமல் இருப்பது மற்றும் அங்கு செல்லாமல் இருப்பது குறித்து அவரிடம்தான் கேட்க வேண்டும் என்று கூறினார். மேலும் மேகேதாட்டு விவகாரத்தில் கர்நாடக காங்கிரஸ் கட்சியிடம் நான் பணம் பெற்றுவிட்டதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்கிறார். அவருக்கு விவரம் தெரியவில்லை. அண்ணாமலை கொஞ்சம் விவரம் தெரிந்தவர் என்று நான் இத்தனை காலமாக நினைத்து இருந்தேன் என்று கூறினார்.